மன்னார் மாவட்டத்தில் எங்களுடைய மக்களையும் மக்களுடைய வளங்களையும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய வாழ்வையும் பாதுகாக்கும் நோக்கோடு எங்களுடைய சாத்விக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு 105வது நாள் இன்று கடக்கின்றது. இந்த 105வது நாளிலே எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியினுடைய அமைச்சரவை முடிவை நாங்கள் சற்று பரிசீலனைக்கு உட்படுத்தி எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் நிறுத்திக் கொள்கிறோம். அத்தோடு எங்களுடைய போராட்டமானது எதற்கெதற்காக வைக்கப்பட்டதோ அந்த கோரிக்கைகள் அரசினால் கேட்கப்படும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. எங்களுடைய மிக கண்டிப்பான மிகவும் எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், எந்த விதமான அனுமதியும் எங்களுடைய மன்னார் மாவட்டத்திலே கனியமண் அகழ்வுக்கு வழங்கப்படுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்வதோடு, எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் அதாவது தீவில் எடுக்கப்படுகின்ற மணல் இந்த தீவை விட்டு வெளியே கொண்டு செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் தடை செய்ய வேண்டும் என்றும், செல்லுகின்ற அனைத்து வாகனங்களும் காவல்துறையினாலே அது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த வாகனங்கள் உரிய அனுமதிகள் பெற்றிருக்கின்றதா, அது என்ன மண் என்று அவர்கள் பரிசோதனைக்கு உட்படுத்தி தகவலை உரிய அதிகாரிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் உறுதியாக சொல்லிக் கொள்வதுன்னு சொன்னால், இந்த விதமான மண் அகழ்வுக்கும் எங்களுடைய அரசாங்கம் இடம் கொடுக்காத நம்பிக்கையோடு தான் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் இடைநிறுத்துகிறோம். வெகு விரைவில் அரசாங்கம் அமைச்சரவை முடிவை எடுத்து ஒரு தேசிய கொள்கையாக அதை அறிவிக்கும் என்ற நோக்கோடு நாங்கள் இந்த இடத்தில் எங்களுடைய போராட்டத்தை தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கிறோம். ஆகவே இந்த எதிர்வருகின்ற காலத்தில் எல்லா நடவடிக்கைகளையும் கவனித்துக் கொள்வதற்காக எல்லா மக்களையும் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவை எங்களுடைய அரசு அதிபர் தலைமையில் உடனடியாக அமைத்து அந்த குழுவினுடைய கண்காணிப்பின் கீழ் எல்லா விதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பது மிகவும் சிறந்ததாக அமையும் என்பதை இந்த போராட்ட குழுவின் சார்பிலும் இந்த போராட்ட களத்திலிருந்து எங்களுடைய மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு சார்பிலும் நான் கேட்டு நிற்கின்றேன். ஆகவே எங்களுடைய மக்கள் அழிவுறுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அது எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதிக்கு தெரியும். அதற்கான நல்ல முடிவுகளை எடுப்பார் நம்பிக்கையோடு இந்த வேளையில் இந்த நேரத்தில் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக நிறுத்திக் கொள்கின்றோம். நீங்க இருக்கு, அப்படியே போறோம்.
ரஹீம். எமது மன்னார் மாவட்ட மக்கள், குறிப்பாக எமது மன்னார் தீவிலே நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருந்த காற்றாலை மின்சார திட்டத்தினுடைய அந்த நடவடிக்கையை எங்களுடைய 105 நாட்கள் கடந்த இந்த போராட்டத்தின் காரணமாக அரசாங்கமும் என்னுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் மக்களுடைய இந்த குரலுக்கு செவிசாய்த்து ஒரு அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் இந்த நடவடிக்கையை இதன் பிறகு எமது தீவிலே இப்படியான நடவடிக்கைகள் நடைபெற மாட்டாது என்ற உறுதிமொழிக்கு இணங்க எங்களுடைய இந்த போராட்டம் இன்றைய தினத்திலே ஒரு தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுகிறது. இதே போன்றதான ஒரு நடவடிக்கை தான் எங்களுடைய மாவட்டத்திலே, குறிப்பாக இந்த மன்னார் தீவிலே கனிய மணல் அகழ்வுக்கான வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எனவே அதையும் நிறுத்துவதற்கான சம்மதத்தை, வாக்குறுதியை என்னுடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் தந்திருக்கின்றார்கள். எனவே அதையும் இந்த காற்றாலை மின் திட்டத்துக்கு போன்று ஒரு அமைச்சரவை பத்திரத்தின் மூலமாக முற்று முழுதாக இது நிறுத்தப்பட வேண்டும். நிறுத்தப்பட்டு எங்களுடைய மன்னார் மக்களுடைய வாழ்வு, வாழ்வாதாரம், நிலங்கள் இவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். அந்த பொறுப்பை நிச்சயமாக மக்களுடைய இந்த குரலுக்கு செவிசாய்த்து என்னுடைய ஜனாதிபதியும் அரசாங்கமும் இதிலே கரிசனை கொண்டு நடவடிக்கைகள் எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் இன்று இந்த போராட்டத்தை தற்காலிகமாக நாங்கள் இடைநிறுத்துகின்றோம். அத்துடன் இந்த விடயங்களை அவதானிப்பதற்காக, கண்காணிப்பதற்காக சகல சமூகங்களையும் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவையும் எமது மன்னார் மாவட்ட செயலாளருடைய தலைமையிலே இப்படியான ஒரு குழுவை அமைத்து இந்த தீவினுடைய வளங்களையும் இந்த தீவு அழிந்து போவதை தடுப்பதற்கான விடயங்களையும் கண்காணிக்க வேண்டும். அதற்கான ஒரு குழுவை அமைத்து செயல்பட வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் மன்னார் மக்கள் சார்பாக, சகல சமூகம் சார்பாக கேட்டுக்கொள்வதுடன் இந்த நடவடிக்கையை எடுத்துக்கொண்டதற்காக எங்களுடைய அரசாங்கத்துக்கும் ஜனாதிபதிக்கும் எங்களுடைய நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
அமைச்சரவை தீர்மானத்தை தற்காலிகமாக நாங்கள் அதாவது எங்களுடைய போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு நிறுத்தி கொண்டு தற்காலிகமாக நாங்கள் மதிப்பளிக்கிறோம். அமைச்சர்கள் முடிவெடுத்து நாங்கள் மதிப்பளிக்கிறோம். ஆனால் இனி ஏனைய காலங்களில் வருகின்ற காலத்திலே எந்த விதத்திலும் கனியமண் அகழ்வுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று மிக தாழ்மையோடு எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியிடம் கேட்கிறோம். இந்த திட்டங்களினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளையும் உடனடியாக மக்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கண்காணிப்பு குழுவுக்கு எங்களுடைய கௌரவ அரசு அறிவின் தலைமையில் ஒரு கண்காணிப்பு குழு ஒன்று விரைவில் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் அது கண்காணிக்கப்பட வேண்டும் என்று மக்கள் சார்பில் நாங்கள் கேட்டு உங்கள்கிட்ட மக்கள்.
ஜனாதிபதி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இல்லைங்க.
இதில் ஒரு இதையும் நான் இதில் வைக்க விரும்புகிறேன். இந்த மண்ணகல்ற பொறுத்த மட்டும் எங்களுக்கு இருக்கக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸுக்கு மண் எடுக்கிறதையும் நாங்கள் நிப்பாட்டி வெளியிலிருந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் மண் எடுத்தோம்னா நல்லது. அதே நேரத்தில் இங்கே இருந்து ஒரு சொட்டு மண்ணும் இந்த பாலத்தை தாண்டாமல் இருக்கிறதுக்குரிய தடையையும் இந்த வாகனங்கள் எல்லா வாகனத்தையும் செக் பண்ண தேவையில்லை. வாகனங்கள் கேப்பபிள் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டிங் சேண்ட் அந்த வாகனங்களை நாங்கள் நிறுத்துறதும் இங்கே இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் நாங்கள் வெளியில இருந்தே மண் எடுக்கிறது ஒரு நல்ல இதாக இருக்கும். அதை டிஎஸ் உங்களோட இதோட எங்களுடைய யூசி சேர்மன் ஆக்களோட அந்த கருணையோடையும் இந்த மண்ணை காப்பாற்றுறது எதிர்காலத்தில் செய்யணும்னு சொல்லி ரிக்வெஸ்ட்டை வைக்கிறேன் மக்கள் சார்.
மன்னார் தீவிலே காற்றாலை இது தொடர்பாகவும் மற்றும் கனியமண் அகழ்வு தொடர்பாகவும் காலத்துக்கு காலம் சிறு சங்கம் உட்பட பல்வேறு அமைப்புகளின் தொடர் போராட்டத்தின் காரணமாக எமது அதிவணக்கத்துக்குரிய ஆயர் அவர்கள் உட்பட பலர் எடுத்த அந்த முயற்சியின் காரணமாக மேன்மதாங்கிய ஜனாதிபதி அவர்களை சந்தித்த பிரகாரம் சமூக சுற்றாடல் காரணிகளை கருத்தில் கொண்டு மக்கள் விடுத்த வேண்டுகோளை ஏற்று மேன்மதாங்கிய ஜனாதிபதி அவர்கள் தற்பொழுது இலங்கை மின்சார சபையினால் 2021ஆம் ஆண்டு தொடக்கம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற 100 மெகாவாட் 30 காற்றாலைகளையும் தற்பொழுது கெய்லிஸ் நிறுவனத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு 2026 டிசம்பரில் முடிவடைய இருக்கின்ற 50 மெகாவாட் 10 காற்றாலைகளையும் அதனை விட தற்பொழுது வின்ஸ்கேப் மன்னார் பிரைவேட் லிமிடெட்டினால் முன்னெடுக்கப்படுகின்ற 20 மெகாவாட் கொண்ட அந்த காற்றாலைகள் அது 2025 டிசம்பர் மாதம் முடிவடைய இருக்கிறது. அந்த காற்றாலைகளையும் தவிர எதிர்காலத்திலே மக்களின் விருப்பமின்றி எந்த ஒரு காற்றாலை திட்டத்தினையும் முன்னெடுக்கப்பட முடியாது என்ற அந்த அமைச்சரவை தீர்மானத்துக்கு மதிப்பளித்து கடந்த 105 நாட்களுக்கு மேலாக அந்த முன்னெடுத்த அந்த போராட்டத்தினை உண்மையில் இன்றைய தினம் நீங்கள் முடிவு கொண்டு வந்தமையிட்டு நான் அரசாங்க அதிபர் என்ற வகையில் உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையில் நாங்கள் இப்போ நீங்கள் கோரிக்கை விட்டது மாதிரி மக்களது பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்ற கனியமண் அகழ்வு தொடர்பாகவும் உங்களது அந்த கோரிக்கையினை மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்கு கொண்டு சென்று இது போன்றொரு அமைச்சரவை தீர்மானம் மூலம் அதனை நிறுத்துவதற்குரிய ஏற்பாட்டினையும் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். அதே போன்று உண்மையில் அந்த மன்னார் தீவு ஒரு சுற்றாடல் ரீதியாக ஒரு மிகவும் ஒரு ஆபத்துக்குள்ள ஒரு பகுதியாக இருப்பதன் காரணமாக கனிய மண் அகழ்வு தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே மன்னார் தீவுள்ள எந்த விதமான மணல் சாதாரண மணல் மண்ணுக்குரிய அனுமதி கூட தற்பொழுது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே எமது அதிவந்தனுக்குரிய ஆயர் அவர்கள் கூட்டினது மாதிரி அதனையும் நாங்கள் தொடர்ச்சியாக நிறுத்தி அதனை எடுத்து தீவுக்கு வெளியே கொண்டு செல்ல முடியா இது கொண்டு செல்லப்பட தடுப்பதற்குரிய ஏற்பாடுகளினையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் செய்வோம் என்பதை தெரிவித்து இந்த இன்று தரப்பட்ட இந்த கடிதத்தினை உரிய இடங்களிலே எடுத்து சென்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
போராடிய உங்களுக்கு அதிகாரிகள் சார்பாக எல்லோருடைய சார்பாகவும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். நீங்கள் மக்கள் சார்பாக நின்று இந்த பிரஜைகள் குழு முன்னெடுத்த இந்த முயற்சியிலே நீங்கள் மக்கள் சார்பாக நின்று இத்தனை நாளும் போராடி இருக்கின்றீர்கள். பிரஜைகள் குழு தலைவருக்கும் பிரஜைகள் குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கும் அவர்களோடு நின்ற பல அமைப்புகள், பல தனியார் சார் நிறுவனங்கள், உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே நின்றீர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். உங்களுடைய அழைப்பை மக்கள் கேட்டு மக்களும் வந்து பல விதத்திலே இந்த தீவை காப்பாற்றுவதற்கு முன்னின்றிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வேளையிலே உங்களுடைய அந்த தியாகத்திற்கு பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து இருந்தீர்கள். பல சட்ட ரீதியான நெருக்கடிகளை எல்லாம் நீங்கள் சந்தித்திருந்தீர்கள். மனம் சோராமல் 105 நாளும் நீங்கள் இந்த இடத்திலே இருந்து இந்த மன்னார் தீவுக்காக போராடியமைக்காக உங்களுக்கு மக்கள் சார்பாக நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடைநிறுத்தல் தொடர்ந்து இருப்பதற்கு நாங்கள் அரசாங்கத்துக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து அரசும் எங்களோடு இருந்து பயணிக்கும் என்ற அந்த நம்பிக்கையோடு உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் நன்றியை சொல்லி இந்த விடயங்களை எல்லாம் மக்களுக்கு நல்ல முறையிலே தெரியப்படுத்துகின்ற ஊடகவியலாளர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதிலே நின்று செயல்பட்ட எங்களுடைய சட்டத்தரணி தரணிமார் நிறைய இருக்கின்றார்கள். அதிலும் சிறப்பான விதத்திலே எங்களுடைய சட்டத்தரணி ரியன்சி லோயர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை உங்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.